நான் அப்படியே வாங்கிக்கிறேன். உங்களுக்கு கொடுங்க கொடுங்க. மக்களே, இப்போ வந்து நம்ம பாரம்பரியமான எங்கள் பகுதியில் வந்து தின்பண்டம் அப்படின்னா வந்து முக்குளி குழி பணியாரம் அப்படின்னு சொல்லுவோம். அது உங்கள் பகுதியில் என்ன பேரில் அழைக்கிறாங்க அப்படின்னு தெரியல. அது போல் இனிப்பு ஆப்பம், அந்த முக்குளி மாவையே வந்து ஆப்பச்சட்டியில் ஊற்றி சின்னதாக வந்து எங்கள் பகுதியில் விற்பனைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த முக்குளியோட விலை வந்து 1 ரூபா, ஆப்பத்தோட விலை 2.50, 2.5 ரூபா. 10 ரூபாய்க்கு 4 ஆப்பம், 1 ரூபாய்க்கு ஒரு முக்குளி. நம்ம சில முக்குளிகளையும் ஆப்பத்தையும் வாங்கி யாராவது சின்ன குழந்தைங்க இல்லை யாராவது வயசானவங்களுக்கு நம்ம இன்னைக்கு கொடுக்க போகிறோம். உங்கள் பகுதியில் இப்படியான வந்து பழமையான பாரம்பரியமிக்க ஏதாவது உணவு தின்பண்டம் இப்போவும் செய்கிறாங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களே.
எந்த ஊருப்பா பழக்கம்?
சூப்பரா இருக்கு. இந்தாங்க
கீழே ஓட்டு வாங்குங்க.
அம்மா, இந்தா வாங்க,
வாருதா? எப்படி கட்டியிருக்கா? வாருது.
நீங்க பயப்படாம சாப்பிடலாம்.
சரி போடு. பணியாரம் தராத.
அம்மா இந்தாங்க வாங்க.
ஏய், அவளுக்கு வாருது.
இந்தாங்க. வேற இன்னொன்னு
தின்றாதீங்க, போட்டா பிடிங்க. ரெண்டு வாயில வச்சு.
இது ஆப்பம்.
அதுல ஆபத்து வாங்க.
ஆப்பம் ஒன்று எடுத்துங்கம்மா. இந்த பேப்பர்ல மடிச்சதுனால
இத எப்படி பேசணுமா தம்பி? எப்படி நீங்களா பேசுறீங்களா?
ஆமா நான் இப்ப கேட்கிறேன் சொல்லுங்க.
சின்ன பொண்ணு பேச
அக்கா, இப்ப ஆப்பம் முக்கிளி இது போலெல்லாம் நம்ம சின்ன வயசுல நிறைய நீங்க சாப்பிட்ருப்பீங்க, உங்க குழந்தைகளுக்கு சுட்டு கொடுத்துருப்பீங்க. இப்பெல்லாம் அப்படியான பழக்கம்லாம் இருக்காக்கா?
இப்ப அதிகமா எங்க திங்கிறேன் இப்ப பூரா இப்ப எது புதுசா இருக்கோ அதை தான் செஞ்சு கொடுங்க.
ஆனா நம்ம கிராமத்துல ஒரு நாளே சுடுவோம். ஆனா நல்லது, ஆப்பம் பணியாரம் சாப்பிட்டா நல்லது சின்ன
ஆனா இதுதான் டேஸ்டா இருக்கு.
நல்லது.
குழந்தைகளுக்கு.
இதுல வந்து மண்டவெல்லம் போட்டு செய்வாங்க, சீனி இல்லாம.
மண்டாலாம்
ஆமா, மண்டாலம் போட்டு கருப்பட்டி ஓட்டு செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுத்தா நல்லது, ஹெல்த்தியான ஃபுட்டு.
நல்லது. நீங்கெல்லாம் இப்ப சின்ன வயசுல சாப்பிட்ருக்கீங்க.
சாப்பிட்டுருக்கோங்க, நாங்க சாப்பிட்டுருக்கோம்.
ஆனா இன்னைக்குள்ள குழந்தைகள்லாம் இதை விரும்புவாங்களா?
கட்டாயம் விரும்பாங்க, நல்லா டேஸ்டா செஞ்சு
நம்ம
விரும்புவாங்க. சரி சரி. இது எப்படிக்கா இருக்கு?
நான்
நல்லா இருக்குல்ல?
ஆமா, இன்னும் நாளுக்கு நாள் கொடுத்தாலும் தின்போம்.
சரி.
அடுத்த முறை வாங்கிட்டு வருவேன், கூடுதலாக வாங்கிட்டுறேன்.
ஆ சரி.
சரி. என்னம்மா, நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
நீங்க சின்ன வயசுல சாப்பிட்ருக்கீங்களா?
நாங்கள் சின்ன வயசுல சேவலம் பார்ப்போம் இந்த பணியாரம் சுட்டு.
ஓ, பணியாரம் சுட்டு வியாபாரம் பார்த்துருக்கிறீங்க.
ஆமாம், நல்லா இருக்குது.
ஆ, எவ்வளோக்கு வித்துருக்கிறீங்க?
நாங்களா 300 ரூபாய்க்கு விற்போம்.
ஆ, இல்லைம்மா, ஒரு பணியாரம் எவ்வளோ?
நாலு ஒரு டெரிசி ஓட்ட ஒரு பணியாரம் 1 ரூபா.
1 ரூபா.
ம், ஆமாம்,
நீங்க வியாபாரம் பார்த்துருக்கிறீங்க. ஆ, நீங்க சுட்டு வித்த டேஸ்ட் இப்போ இருக்கா?
அதோட நல்லா தான் இருக்கும்.
நல்லா தான் இருக்கு. சரி, நல்லா இருக்கு. ஆ, அம்மா நீங்க சின்ன வயசுல சாப்பிட்ருக்கீங்களாம்மா?
அதெல்லாம் சாப்பிட்ருக்கேன்.
ஆ, என்னம்மா?
நாங்கள் ரெண்டாக தான் சுட்டுருக்கோம். நாங்கள் நெதா தான் சுட்டுருக்கோம்.
ஓ, நெதம் சுட்டு சாப்பிட்றீங்க.
ஆமாம்.
ஆ, இன்னைக்கு இப்படி இந்த முக்குளி பணியாரெல்லாம் இப்போ நிறைய பேர் விரும்ப மாட்றாங்க.
இதில் என்ன மாத்திரை கத்திரை போட்டு கொடுத்துருக்கீங்களா?
எதுவுமே கிடையாது.
மாத்திரை போட்டு உங்களை கொண்டு போறாங்களா?
எப்படிம்மா இருக்கு?
நான் வாயிலே வச்சு பார்க்குறேன் தம்பி.
ஆ, சின்னதா இருக்கா?
ம்,
ம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ, சரி சரி, நன்றிம்மா. ஆ ஆ சரி. ஆ.
வீட்டுக்காரர்களுக்கும்.